அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூணும் என் நாணயம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ என்றறியேன் எங்கோவே. துன்றுமலமாயையற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் அவரது ஒவ்வொரு எழுத்துமே ஓராயிரம் பக்கங்களுக்கு விளக்கங்களாக அமையும். இந்த உலகில் தோன்றிய ஞானிகள், சித்தர்கள், பேரறிவாளர்கள் இவர்களுக்கெல்லாம் முதன்மையாக நிற்கக்கூடியவராக, முதன்மையானவராக இருந்து நமக்கு வழிகாட்டக்கூடியவராக இருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். உலகத்தில் உள்ள எந்த ஞானிகளுக்கிடையேயும் ஞானத்தில் வேறுபாடு கிடையாது. ஆனால் அவர்கள் அடைந்த நிலையில் வேறுபாடு இருக்கின்றன. ஒருவர் சீவசமாதி நிலையை அடையலாம். உடலை பக்குவமாக இங்கே விட்டுவிட்டு ஆன்மாவை மட்டும் வெளியே எடுத்துச் செல்லக்கூடிய அந்த நிலைக்கு பெயர் சீவசமாதி. உயிர் அந்த உடலில் தான் இருக்கும். அதனால்தான் அதற்கு சீவசமாதி என்று பொருள். ஆன்மா மட்டும்தான் வெளியேறும். இது பல பேர்த்துக்கு தெரியாது. சீவசமாதி அப்படின்னா இன்று வடமொழியில் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இது என்னன்னா உயிரோடு ஒருவரை சமாதி வைத்து விடுவது என்று அறியாமல் இருக்கிறார்கள். அப்படி அல்ல. உடலுக்குள் உயிர் அப்படியே இருக்கும். எனவே அந்த உயிரோட்டம் உள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அதை பதங்கப்படுத்தி நெற்றியினுடைய சுழுமுனையில் நிறுத்தி வைக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள்தான் சித்தர் பெருமக்கள், சித்த வித்தை அறிந்தவர்கள். அவர்கள் அப்படி உயிரை மட்டும் உள்ளே நிறுத்திவிட்டு ஆன்மாவாகிய தாங்கள் மட்டும் உடலை விட்டு வெளியே செல்வார்கள். அந்த ஆன்மா என்கிற அதுதான் அவர்கள் வெளியே செல்வார்கள். வேறு உடல்களையும் அவர்கள் எடுப்பார்கள். இத்தகைய நிலைக்கு பெயர்தான் சிவசமாதி. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அடைந்தது இந்த சீவசமாதி நிலையை அல்ல, அதற்கு அடுத்த முற்றான முழுமையான நிலை ஒளி உடல் பெறுதல். அதாவது மொத்த மூன்று விதமான உடல்கள் இருக்கின்றன. நடைமுறையில் நான்கு விதமான உடல்கள் இருக்கின்றன. ஒன்று நாம் இருக்கக்கூடிய அசுத்த உடல். இந்த அசுத்த உடலை பொறுத்த வரைக்கும் வியர்வை வெளியேறும், சிறுநீர் வெளியேறும், நம்ம உணவுக் கழிவுகள் வெளியேறும். அது அழுக்குகள், காதுக்கு பின்புறம் அழுக்குகள் வரும், காதுகளுக்குள் தொப்புளில் எல்லா இடங்கள்லையுமே அழுக்குகள் வெளியேறும். இது அந்த உடல் பொறுத்த வரைக்கும் அதனுடைய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த மெக்கானிசம் அப்படின்னு அந்த உடல் இருக்குது. இது அசுத்த உடல்.
சுத்த உடல் என்பதில் உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்காது. அதே போல இந்த அழுக்கும் வெளியேற வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னால் கழிவு இல்லை, கழிவில்லாத உடலாக அது மாறிவிடுகிறது. அது சுத்த உடல். அதற்கடுத்தது இன்று பிரணவ உடல் என்று கூறுகிறோம். ஆனால் பிரணவம் என்றால் என்ன என்று நாம் ஆய்ந்து பார்த்தால், பிரணவம் என்றால் ஓங்காரம். ஓங்காரம் என்றால் என்ன? ஒலி, அதாவது சவுண்டு, ஆடியோ அப்படின்னு சொல்லலாம். இது ஒலி உடல் என்று பொருள். அசுத்த உடல், சுத்த உடல், அடுத்தது ஒலி உடல். அதற்கடுத்து இந்த ஒலி உடலை அடையக்கூடிய தன்மை பெற்றவர்கள் சித்தர்கள். சரிங்களா? அடுத்ததாக ஒளி உடல், லைட். இந்த ஒளி உடலை பெறுவதுதான் மிக முக்கியமான மனித வாழ்வினுடைய மனித உடல் எடுப்பதற்கான அடிப்படை காரணமே, அடிப்படை இலக்கே இந்த ஒளி உடலை பெறுவதுதான். இந்த ஒளி உடலை பெற்றவர்தான் திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். தாம் பெற்றது மட்டுமல்லாமல் தமக்கு முன்னே பலரும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தாம் பெற்றதை இந்த வையகத்திற்கு, மானுடத்திற்கு, எளிய குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல, எளிமையாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். இதே போல நீங்களும் இந்த ஒளி உடலை அடையலாம் வாரீர் என்று வழிமுறைகளை காட்டுகிறார். அதற்கான வாழ்வியல் முறைகளை நமக்கு கற்றுத்தருகிறார். அதற்கான பயிற்சிகளை நமக்கு கற்றுத்தருகிறார். இதன் அடையாளமாக இதை மக்களுக்கு உணர்த்தும் வண்ணம் வடலூர் பார்வதிபுரத்தில் 1865-67 ஆண்டுகளிலேயே 106 ஏக்கர் நிலத்தை பார்வதிபுரம் மக்களிடமிருந்து தானமாக பெற்று அங்கே ஒரு தர்மசாலை ஒன்றையும் அடுத்ததாக சத்திய ஞான சபை ஒன்றையும் அமைக்கிறார். தர்மசாலையில் பிறருக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய, அடுத்த வேளை உணவற்றிருக்கிறவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய இடமாக அதை உருவாக்குகிறார். அதற்கு பிறகு அருகிலேயே சத்திய ஞான சபை ஒன்று நிறுவுகிறார். ஆக பசியாற்றுதல், அடுத்தது ஞானமடைதல், இந்த இரண்டு. இந்த இடத்துல பக்தி என்கிற ஒன்றை வள்ளல் பெருமானார் தவிர்க்கிறார். நம் கோவிலுக்கு செல்வது, தேங்காய் உடைப்பது, பழம் வைத்து பூசை செய்வது, அபிஷேகங்கள் செய்வது, ஆராதனைகள் செய்வது என்கிற அந்த பக்தி நிலையை விலக்கி வைத்துவிட்டு நேரடியாக அவர் இந்த ஒளி உடலை பெறுவதற்கான பாதைக்கு நம்மளையெல்லாம் அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறார். இழுத்து வந்துதான் முதலில் ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய சீவகருணை, உயிர்கருணை மீது, சீவர்கள் மீது கருணை கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தர்மசாலையும் பசியாற்றுதல். பசினா என்ன அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் போல எனக்கு தெரிந்து எந்த ஞானியும் இவ்வளவு அழகாக விளக்கமாக கூறவே இல்லை. 35 விதமான அவத்தைகள் வருகின்றன என்கிறார். கண் இருண்டு போதல், பசி வந்துருச்சுன்னா காதடைத்து போதல், கால்கள் வந்து பிறழ்வது, சுருண்டு படுத்துக்கொள்ள தோன்றுதல், மயக்கம் வருதல் என்று 35 அவத்தைகளை வந்து பட்டியலிட்டு இவையெல்லாம் மரண அவத்தைகள் என்கிறார். ஆக உணவு இல்லாமல் இருந்தால் ஒரு மனிதன் இந்த அவத்தைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. சனன அவத்தை, அதே போல மரண அவத்தை, பிறக்கும் போது இருக்கும் அவத்தையும் இறக்கும் போது இருக்கக்கூடிய அவத்தையும் ஒருவேளை பசி நமக்கு உணர்த்தி விடுகிறது. அது நம் உடலில் அப்படிப்பட்ட மரண அவத்தை மாற்றங்களை நமக்கு காண்பிக்கிறது அப்படின்றார். ஆக நாம் ஒவ்வொரு நாளும் 3 வேளை உணவு உண்கிறோம் என்றால் 3 வேளை நாம் மரணத்தை நோக்கி சென்று கொண்டு மீண்டு வருகிறோம் என்று பொருள். வள்ளுவர் பெருமான் என்ன சொல்றாங்க? உறக்கம் என்பதே ஒரு வந்து உறங்கி விழிப்பது போல, சாவு என்பதே ஒரு உறங்கி விழிப்பது போல அப்படின்னு சொல்றாங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அழகா சொல்றாங்க, ஒவ்வொரு வேளையுமே நாம் சாவை நோக்கி சென்று விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம் என்கிறார். இப்படிப்பட்ட உணவு அளிக்கக்கூடிய அந்த தர்மத்திற்கு பெயர்தான், அதற்கு பெயர்தான் சீவகருணை, அதாவது ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்றாங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பல பேர் சொல்லுவாங்க. அவர் ஒரு இடத்துல அழகா சொல்றாங்க, தமிழ்நாட்டில் எம்மை பிறக்க வைத்த எத்தனையோ மொழிகள் இருக்கும்போது தென்மொழியாம் தமிழை எம்மை படிக்க வைத்து அதில் வந்து எமக்கு புலமை பெற வைத்த இறையருளுக்கு நன்றி சொல்கிறார். ஆனால் உடனே கேட்பாங்க, ஆனால் அதே வேளையில் வள்ளல் பெருமானார் பல இடங்களில் வடமொழியை பயன்படுத்தியிருக்காங்களே அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு காரணங்க. வள்ளல் பெருமானார் தன்னுடைய பாடல்கள் எல்லாம் தமிழ் எழுத்துக்களை தான் பயன்படுத்துகிறார். எண்களுக்கே தமிழ் எழுத்தை தான் பயன்படுத்துகிறார். நம்ம 1 2 3 4 5ன்னு சுழியம் வரை 1லிருந்து 9 வரையிலும் அதற்கு பிறகு சுழியம் என்கிற இந்த எண்களை பயன்படுத்துகிறோம். இது நமக்கு தமிழ் எண் அல்ல, இது ரோமானிய எண், அதே போல மேற்கத்திய நாடுகளுடைய எண் முறை. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தமது பாடல்களிலெல்லாம், தமது எழுத்துக்களெல்லாம், கடிதங்களிலெல்லாம், திருமுகங்கள் என்று பெயர் கடிதம் என்பதற்கு, அந்த திருமுகங்களிலெல்லாம் தமிழ் எண்களைத்தான் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் ஏன் வந்து பெருமானார் வந்து வடமொழி எழுத்துக்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னா, இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக சமகாலத்தில் நம்ம இந்த சமகாலத்தில் 2024 சமகாலத்தில் நம்ம எடுத்துக்குவோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். நம்ம இப்போ வந்து பிற மொழியாளர்களிடம் பேசுவதற்கு அவர்கள் மொழியில் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இப்பொழுது கிட்டத்தட்ட உலக பொதுமொழி என்கிற பெயரில் ஆங்கிலம் இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது உலக பொதுமொழியெல்லாம் கிடையாது. பொதுமொழியாக பிற்காலத்தில் கட்டமைக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவ்வளவுதானே தவிர, இப்போ இத்தாலிய நாட்டுக்கு போனீங்கன்னா இத்தாலியில் வந்து பள்ளி ஆசிரியை கூட ஆங்கிலம் தெரியாத பள்ளி ஆசிரியர்கள் பேராசிரியர்களாக இருக்காங்க. பிரெஞ்சு நாட்டுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும், ரஷ்ய நாட்டுக்கு போனீங்கன்னா ஆங்கிலம் தெரியாதவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. எனவே ஆங்கிலம் என்பது இன்று வந்து ஒரு இணைய மொழியாக ஆகிவிட்டது என்கிற காரணத்தினால் பொதுமொழியாக ஆகிவிட்டதாக ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ நாம் தனித்தமிழில் பேசுகிறோம், தனித்தமிழில் எழுதுகிறோம். ஆனால் பேசும்போது ஆங்கிலத்தில் இப்பொழுது ஆங்கிலம் கலந்து பேசுகிறோம் நாம். இப்பொழுது வடமொழி கலந்து நாம் பேசுகிறோம் நாம். இப்பொழுது மலையாள மொழி கலந்து பேசுகிறோம். ஜன்னல் என்கிற சொல் மலையாளமும் கிடையாது, ஆங்கிலமும் கிடையாது, இந்தியும் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துருக்கிய சொல் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல மொழிகள், அது ஒவ்வொரு நாட்டுக்குடைய மொழிகளையும் நாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம். காரணம், பல விதமான பண்பு நலன்களை கொண்ட, பண்பாடுகளை கொண்ட ஏராளமான மொழி குடும்பத்தினர் தமிழ்நாட்டு தமிழர்களோடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்பில் இருக்கிறார்கள். எனவே இப்படி பிறரோடு தொடர்பில் இருக்கும்போது இந்த மொழிகளையெல்லாம் கலந்து அவர்களிடம் பேசும்போதுதான் நம்முடைய தகவல்கள் அவர்களுக்கு சென்று சேரும் என்கிற இந்த அடிப்படையில் அன்று வழக்கத்தில் இருந்த மணிப்பிரவாள நடையை வள்ளல் பெருமானார் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பாடல்களிலோ அதே போல மிக முக்கியமாக அவர் எழுதிய அகவல் உள்ளிட்ட எதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பிரவாள நடை அவ்வளவு கலப்பு இருக்காது. உரைநடையிலும் பேசும்போதும் பிறருக்கு தகவல் சொல்லும் போதும் அப்போது மட்டும்தான், எப்போவெல்லாம் பெருமானார் இதை பிறருக்கு கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அப்பொழுது மட்டும்தான் அவர் அந்த மணிப்பிரவாள நடையை பயன்படுத்தியிருக்கிறாரே தவிர, ஆனால் தனித்தமிழில்தான் அவர் முழுவதுமாக தமது படைப்புகளை அரங்கேற்றி இருக்கிறார். தமிழ் எண்களைத்தான் பெருமானார் பயன்படுத்தியிருக்கிறார். இந்த அடிப்படை அறிவை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ பல பேர் கேட்கறது என்னன்னா, நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீர்கள், தமிழர் என்று கூறுகிறீர்கள், நீங்கள் ஏன் பிற மொழியில் பேசுகிறீர்கள் என்று மூடத்தனமாக கேட்பாங்க. பிற மொழி தெரிந்தவரிடம் அவர்கள் மொழியில் அதே போல நம்முடைய மொழியில் இணைந்த ஒரு மொழியில் பேசினாதான் அவர்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியும். இது ஒரு அடிப்படை அறிவு. இதைத்தான் வள்ளல் பெருமானார் செஞ்சாங்க. அதே போல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எங்கேயுமே தன்னை வணங்க சொல்லவில்லை, தன்னை வழிபட சொல்லவில்லை, தனக்கு ஒரு உருவச்சிலை அமைத்து அதை வழிபடுங்கள் என்று எந்த இடத்திலுமே சொல்ல. அவர் மீது அன்பு கொண்ட ஒரு மண்பானை செய்யக்கூடியவர் பெருமானாருடைய சிலையை மண்ணில் அமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பெருமானார் கையில் வாங்கி இப்படி கீழே தவற விடுறாங்க. பொன்னாகி கொண்டிருக்கும் இந்த உடம்பை மண்ணாக்குகிறாயா அப்படின்னு சொல்றாங்க. பொன்னார் மேனியனே என்று சொல்லக்கூடிய பொன்மேனியாகி கொண்டிருக்கிறது வள்ளலாருடைய அந்த உடல், ஒளி உடலாகி கொண்டிருக்கிறது என்பதை அவர் உணர்த்துறாங்க. அப்படிப்பட்ட உடலை வெறும் மண்ணாக்குகிறாயே என்று சொல்றாங்க. ஏன் சொன்னதோடு அதை தவற விட்டதன் அடிப்படை என்னன்னா, எனக்கு இந்த உருவச்சிலைகள் எல்லாம் வைத்து விடாதீர்கள் என்று சொல்வதற்காக சொல்றாங்க. அதே போல எந்த இடத்திலும் தமது புகைப்படத்தை கூட வைக்கவில்லை. இன்று ஒரு வீடு கட்டினா கூட நம்முடைய படத்தை பெரிய அளவுக்கு வீட்டுக்குள்ள வைத்துக் கொள்வதை நம்ம வழக்கமாக வச்சிருக்கிறோம். இன்று இருக்கக்கூடிய ஆடம்பர கார்பரேட் டான்ஸ் சாமியார்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன் முகத்தையே உலகெங்கிலும் பரப்பி மார்க்கெட்டிங் பண்றாங்க. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலையும் தமது புகைப்படத்தை அந்த தர்மசாலைகளோ அல்லது ஞான சபையிலோ வைக்கவில்லை, ஒரு சிலையை வைக்கவில்லை. ராமலிங்கம், சிதம்பரம் ராமலிங்கம் என்கிற இந்த எழுத்து கையெழுத்தை தவிர எந்த இடத்திலும் தன் அடையாளத்தையே முன்னிறுத்தவில்லை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். எனவே இப்படிப்பட்ட சிறப்புகள் கொண்ட ஒளி உடல் பெற்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை நாம் அப்படி எளிதாக கடந்து சென்று விட முடியாது. அவரும் அப்படி விட்டுவிட மாட்டார். பெருவழித்தலம் என்பது 106 ஏக்கர் நிலத்தில் அது முழுவதும் பெருவழித்தலமாக பிற்காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடமாக அது இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் அந்த தர்மசாலையும் ஞானசபையும் கட்டுவதற்கு இடையே இருந்த 5 ஆண்டு காலத்தில் ஞானசபையை தவிர வேறு எந்த கட்டுமானமும் கட்டவில்லை. அங்கே தோட்டம் அமைக்கவில்லை, காய்கறி தோட்டம் போடவில்லை, அங்கே அவர் எந்த ஒரு தங்குமிடங்களும் கட்டவில்லை. பெருமானார் எள் விழுந்தால் எள் எடுப்பதற்கு இடமிருக்காதவாறு அங்கே மக்கள் கூடுவார்கள் என்றார். என்று அன்று கூறினார். இன்று அது நடைமுறையில் இருக்கிறது. எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை ஏதோ கடவுளாக்கி விடலாம், அவரை புத்தரை போல சாமியாக்கி விடலாம், பிரம்மாவை போல கடவுளாக்கி விடலாம், ருத்ரனை போல கடவுளாக்கி விடலாம், ஒரு மதத் தலைவராக்கி விடலாம் என்று ஆக்கி அவருக்கு முன்னாடி உண்டியில் வைத்து விடலாம் என்று நப்பாசையோடு எவராவது வந்தால் அதன் விளைவுகள் மிக மோசமாகத்தான் இருக்கும் என்பதை அவர்கள் உரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய, என்றும் உலவிக் கொண்டிருக்க போகக்கூடிய, என்றும் உலவிக்கொண்டே இருக்கக்கூடிய பெரும் ஞானி, பேரறிஞர், பெரும் மெய்குரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அவர் வணங்கச் சொல்வது, அவர் போற்றச் சொல்வது, அடிபணியச் சொல்வது, அடிமையாகச் சொல்வது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம்தானே தவிர தம்மிடம் அல்ல. முதலில் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். ஞானசபையும் தர்மசாலையும் சித்தி வளாகமும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய தனி இடம் அல்ல. எந்த இடத்திலுமே அவர் தன்னுடைய இடம் என்று கூறவே இல்லை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடம் என்கிறார். அதுதான் உண்மையும் கூட. அதனால்தான் அங்கே வரக்கூடியவர்களுக்கு அத்தனை தீர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றன. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பல சித்திகள் புரிவார் என்றார். தொடர்ந்து சித்திகள் புரிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் அங்கே லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். மாதப்பூசத்திற்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். பலன் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு இடத்திற்கும் செல்ல மாட்டான் என்பது இன்றைய நடைமுறை. அதுவும் நுகர்வு கலாச்சாரம் உள்ள இந்த காலகட்டத்தில் நடைமுறை. பலன் இல்லாமல் வாக்குகள் கூட போடுவதில்லை. வாக்குகளுக்கு பணம் பெற்றுத்தான் தேர்தலிலேயே வாக்களிக்கக்கூடிய அப்படிப்பட்ட மனிதர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஒரு இடத்திற்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பலன் கிடைக்காமல் வரமாட்டார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூறியதைப் போல வழிபாட்டு முறைகள் நடைமுறைகள் அங்கே செயல்படாமல் இருக்கலாம். அது மடமூடத்தனம், அறியாமை, இவற்றையெல்லாம் சிறு குழந்தைகள் செய்கின்ற பிழைகள் போல பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் தள்ளிவிடுவார்களே தவிர, ஆனால் அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய நடனம் பெருமானார் சொல்லியபடியே ஞானசபையிலும் சித்தி வளாகத்திலும் தர்மசாலையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பராமரிக்க தெரியாமல் கையாளத் தெரியாத மடமூடர்கள் போல, அறிவிலிகள் போல, அறியாமையில் உழன்று கொண்டிருப்பவர்கள் போல இருப்பவர்கள்தான் என்று சங்கங்களை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சிகள் போல சட்டிபாடை கொடுப்பது, பணம் கொடுத்து தங்களுக்கு போஸ்டர் ஒட்டிக்கொள்வது, பணம் கொடுத்து தங்களுக்கு மாலைகளை பதவிகளை வாங்கிக் கொள்வது, பணம் கொடுத்து மேடைகளிலே கட் அவுட் வைத்துக் கொள்வது என்கிற அற்ப காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அறியாமையில் இருக்கக்கூடிய அறிவிலிகள் தான் அங்கே மண்டபங்கள் அமைத்து பெருவழி தளம் முழுவதும் அங்கே மண்டபங்கள் அமைத்து அதை ஒரு வணிக வளாகமாக மாற்றி உண்டியல் வசூல் செய்யலாம், டோக்கன் வசூல் செய்யலாம், அல்லது நுழைவுச்சீட்டு வசூல் செய்து அன்றாடம் 1000 பேர் வருமாறு அதை ஒரு ஹோட்டல் போல சரவணபவன் போல, ஆரியபவன் போல மாற்றி அதை வந்து வருவாய் ஈட்டி வள்ளல் பெருமானார் புகழை உலகத்திற்கெல்லாம் கொண்டு செல்லலாம் என்று உருட்டி கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பெருமானாரும் அருட்பெருஜோதி ஆண்டவர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த அறியாமையில் இருக்கக்கூடிய உழன்றிருக்கக்கூடிய சிறு பிள்ளை விளையாட்டாகத்தான் இவற்றையெல்லாம் பார்ப்பார்களே தவிர, இவற்றையெல்லாம் கடந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன எழுதினாரோ, என்ன பேசினாரோ, என்ன உரைத்தாரோ, அது எந்த விதமான மாற்றமுமின்றி துல்லியமாக இந்த மண்ணில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இந்த பூமியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும். அவ்வாறு உணரத் தவறினால் அறியாமையில் இருக்கிறோம் என்றுதான் பொருளே தவிர திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் மீதோ சன்மார்க்கத்தின் மீதோ பிழை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறியாமை மூடர்கள் செய்கின்ற தவறுகளை தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்கள் என்கிற வேண்டுகோளையும் வைக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.